அதனால் நாங்கள் இதை வந்து சிரமப்பட்டு தான் தமிழில் டப்பிங் பண்ணோம். இப்போ ரைட்டர் அவர் கதை எழுதும் போதே தெரியும் இது தமிழுக்கு முக்கியமானது. அதனால தான் மேடத்தை அவங்க செலக்ட் பண்ணாங்க. மலையாளத்துக்கு அவங்க ஆப் தான், ஆனாலும் தமிழ் அவங்க இருக்கும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த படத்தை வெளியே கொண்டு வர்றது ஈஸியாக இருக்கும். இது தமிழ் மலையாளத்துக்கு பொதுவானது.
மலையாளத்துல டைட்டில் வந்து அப்படிதான் அம்மான்னு அப்படிதான் கூப்பிடுவாங்க சார்.
அம் ஆ.
அம்மா தான் கூப்பிடுவாங்க மலையாளத்துல. அம்மான்னு சுத்தமா வராது.
சுத்தமா வராது. പക്ഷേ அர்த்தம் வந்துட்டு அதுதான்.
அதுக்கு ஒரு ரீசன் அது
പക്ഷേ
இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்.
அது படம் பார்க்கும்போது தான் அது உங்களுக்கு கிளியர் ஆகும்.
அது அதுக்கு மேலே ஒரு
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல அம்மானாவே நம்ம முதலமைச்சர் அம்மாவை தான் சொல்லுவாங்க. இது இப்போ வந்து நிறைய பேர் அம்மான்ட்டு அவங்க குழந்தைங்க நல்லா வளர்க்குறாங்க. அதே மாதிரி விஜயலட்சுமி மேடம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணை வந்து சூப்பராக வளர்த்துருக்காங்க. அவங்களும் ஒரு ஆக்டரா போயிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படம் நடிக்கும் போது அந்த தாட்ஸ் வந்துருக்கும் சார், தாட்லாம் இந்த அம்மான்னு ஸ்கிரிப்ட் நீங்க பண்ணிடுறீங்க அந்த படத்துல.
எந்த தாட்ஸ்? ம் ஆமாம். ம்
ஸோ இந்த சீன் எடுக்கும்போது அவங்க பொண்ணோட ஞாபகம் உங்களோட பசங்க ஞாபகம்லாம் இருந்தா?
ஆக்ட் பண்ணும்போது சிலப்போ அந்த நம்மளுடைய ஓன் இமோஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். அது பொதுவான ஒரு விஷயம் தான், நிறைய ஆக்டர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது தாய்ப்பாசம்னு வரும்போது அது தானாக வர்றது தான். ஸோ அது நம்ம விருப்பப்பட்டு நம்ம யோசிக்கிறது கிடையாது. பட் அது ஆட்டோமேட்டிக்கான ப்ராசஸ்.
தமிழ்ல எப்பவுமே உங்களை வந்து ஒரு ஜாலியா காமெடியா அப்படியே கேரக்டர் எடுத்துன்னு போயிடுவாங்க. இது சென்டிமெண்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தெரியுது. அதான் எப்படி நீங்க டாக்டர் சொன்ன உடனே எப்படி ஏற்றுவீங்களா?
30 வருஷமா நடிச்சிட்டு இருக்கேன்.
இல்ல மேடம், ஜாலியா உங்களை காமெடியா எடுத்துன்னு போயிடுவாங்க தமிழ் சினிமால.
இப்போ காஞ்சனாக்கு அப்புறமா தான் ஃபுல்லாக காமெடியன் ஆனது இல்லையா? அதுக்கு முன்னாடியில இருந்து கும்மி அடிச்சுட்டு தானே இருக்கும். ஸோ இது வந்து ஆனால் ரொம்ப ஒரு கேப்புக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் நான் பண்ணுறேன். ஸோ எனக்கும் ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
இப்ப சொல்லுங்க.
ഞാൻ நிறைய படம் பார்த்துருக்கு மேடത്തിന്റെ. எனக்கு கன்ஃபியூஷனே தெரியாது இல்லை. ஏன்னா எனக்கு நமக்கு தெரியும் இவருக்கு எத்தனை அவருக்கு தெரியும் இந்த இது கண்டிப்பாக அவருக்கு செய்யும் வந்து அந்த இது கேரக்டர் பண்ண முடியும்னு. அதனால தான் கூப்பிடுது. கரெக்டாக எனக்கு தெரியும் இது வந்து ஒரு கேரக்டருக்கு கரெக்ட் மேட்சிங் ஆன ஒரு அதான்.
Thank you, thank you sir.
Malayalam எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
என்னங்க
நமக்கும் அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் எப்படி இருந்துச்சு?
டிஃப்ரென்ஸ்னால் நம்ம ஷூட் பொறுத்த வரைக்கும் சேம். என்ன டைமிங் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி. நமக்கு இங்கே 6 மணிக்கு பேக்கப்பு, அங்கே கொஞ்சம் கொஞ்சம். பட் என்னன்னா லேட் நைட், எனக்கு லேட் நைட் இல்லை.
പക്ഷേ லேட் நைட் போகல, 9 மணி மேக்ஸிமம்.
பட் நீங்கள் ஜென்ரலாக 9 to 9 அந்த மாதிரி எடுப்பாங்க.
ஆ ஜனலில் லேட்.
அது எவ்வளோ மேடம் டியூரேஷன்? இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு டைம் வேல்யூ நம்மளுக்கு வந்து 2.6 மார்னிங் 6 ஈவினிங் 2.
அதெல்லாம் அவங்க பதில் சொல்லுவாங்க.
நீங்க ஃபீல் பண்ணீங்களா? அதான் கேட்குறேன்.
என்னைக்கா ஒரு நாள் அந்த டே எஃபெக்டோட நைட் எஃபெக்டும் போகும், அடடா அப்படின்னு இருக்கும், அவ்வளோதானே தவிர. பட் என்னென்ன மலையாளத்தில் ஒன்று என்னென்னா, ஒரு படம் வந்து நம்ம கண்டினியூஸாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து ஒரு 3 ஷெட்யூல் 4 ஷெட்யூல் போவோம். பட் அங்கே வந்து அவங்க ஃபஸ்ட்டு டேட்ஸ் எல்லாம் வாங்கி அந்த ஒரு மாதம் இல்லை 40 நாள் கண்டினியூஸாக பிளான் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு அப்படியே அந்த கேரக்டரில் ஊறி, நீங்கள் சொன்னீங்கல்ல, நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணும்போது அது நம்ம அந்த கேரக்டர்லேயே இருப்போம். ஒரு 30 நாள் ஊறி அதுக்கப்புறம் வெளியில வந்து ஆஹா நான் அது இல்லையா அப்படின்னு யோசிச்சு வர மாதிரி இருக்கும்.
பிக் பாஸ் தெரியாத இருக்கும்.
இல்ல இல்ல இல்ல, இது வேற. இது ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், ஒரு ஃபுல்லாக அந்த கதையிலையும் அந்த கதாபாத்திரத்துலையும் நம்ம இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு.
சார், இப்போ இந்த படம் நீங்க பண்ணும்போது தமிழ் டப்பிங் பண்றீங்க, மஞ்சுமல் பாய்ஸ் வந்து தமிழ் டப் பண்ணாமே மலையாளத்துல இருந்து தமிழ்ல சூப்பர் டூப்பர் ஓடிச்சு. ஏன் அது பிளான் பண்ணாம தமிழ்ல எடுக்கிறீங்கன்னா ஏன் உங்களுக்கு யோசனை வந்தது தமிழ்ல பண்ணணும்?
தமிழில் பண்ண யோசிச்சது கொஞ்சம் கூட ரிமோட் தியேட்டர்ஸ், நம்ம அந்த ஒரு எவ்வளோ தியேட்டர் பண்ணதும் தெரியாது.
ஏன்னா தமிழும் மலையாளம் பெரிய difference ஒன்றும் கிடையாது.
ஏன்னா it is மெயின் சென்டர்ஸ். இப்போ பிவிஆர் மாதிரி இந்த சென்டர்ஸில் மலையாளம் ஓகே, ஏன்னா தமிழ் சப்டைட்டில் வரும். கொஞ்சம் கூட உள் தியேட்டர்லேக்கு போகும்போது அவருக்கு அது ஃபாலோ பண்ண முடியலன்னா அவருக்கு இது தமிழ் தான் கொடுக்கணும்னு இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு 100 தியேட்டர்ஸ் இருக்குல்ல, 100 தியேட்டர்ஸ் இருக்குது மலையாளம் இங்கே ரிலீஸு ஆல்மோஸ்ட் 100 தியேட்டர்ஸ் இருக்குது. சிட்டி மட்டும் தான், மட்டும் அல்ல, கொஞ்சம் கூட வெளியே உள்ள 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 ரிமோட் தியேட்டர்ஸ்லாம் போகும். அப்போ அவருக்கு சிலப்போ அதை ஃபாலோ பண்ண முடியாது. தமிழ் போடுறதுனால எல்லாருக்குமே அது ஃபாலோ பண்ணலாம்.
படம் பார்த்துட்டு வேற யாராவது மலையாள இண்டஸ்ட்ரியில் விஷ் பண்ணாங்க?
அடுத்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், அதனால நல்லா போயிட்டு இருக்கு.
ஒன்று தான் போயிருக்காங்க.
ஆக்சுவலாக என் பொண்ணு தான் ஃபர்ஸ்ட் மலையாளத்தில் படம் பண்ணாங்க. நான் ஜூனியர், அவங்க சீனியர்.
வேற யாராவது விஷ் பண்ணாங்க படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்றது யாராவது சீனியர்?
சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அவர் படம் பார்த்துட்டு கண் கலங்கிட்டாருன்னு சொன்னார். அதனால தான் அவர் ரிலீஸ் பண்ண சந்தோஷம். அதுக்கு முன்னாடி
ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலாக வந்து அவர் ரிலீஸ் பண்ண மாட்டார் மேக்ஸிமம்.
நான் பார்த்தேன்.
படம் பார்த்து அவர் பிடிச்சிருந்து அது வந்து சக்சஸ்ஃபுல் ஆகும்னு நினைச்சா மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவார்.
ஆமா
ஸோ அதை ஏதாவது உங்கள்கிட்ட பேசினாரா? டிஸ்கஷன் நடந்ததா?
ஆ நடக்குது.
என்ன சொன்னாரு?
இல்லை இல்லை, அது இவர் தான் ப்ரொடியூசர் தான் பேசணும்.
என்ன சார் சொன்னாரு?
அதான் இங்கே அது மிகப்பெரிய வெற்றி, அதுக்கு ஒரு முயற்சி, ஒரு சான்ஸ் இருக்குது. நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஓகே, நீங்கள் பார்ப்போம்.
ஆமா, ஏன்னா அவங்க கவி வந்து சக்தி சார் ரிலீஸ் பண்றாங்கன்னு அப்படியா படம் பார்த்துட்டாரா, ஓ ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா மெய்யழகன் ரிலீஸ் அப்போ நாங்கள் நிறைய ப்ரொமோஷன்ஸ்ல ஒன்றா இருந்தோம். அப்போ வந்து அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணி அவர் ஒரு படத்தை எடுத்து அதை வந்து ப்ரொமோட் பண்றாங்கன்னா அதை எவ்வளோ ஃபீல் பண்ணி அவர் பார்ப்பாரு அப்படின்றத நான் அப்போ கவனிச்சேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்கள் அம்மாவை அவர் வந்து ரசிச்சார் அப்படின்னு.
சார், படம் வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க? என்ன டேட் ஏதாவது கன்ஃபார்ம் ஆச்சா?
April 4th, next week April 4th.
Next week.
Next week. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மோகன்லால் படம்லாம் உங்க இது அவங்க டோட்டலாகவே டப் பண்ணியே வராங்க, டேரெக்டாகவே வராங்க.
27
அதெல்லாம் வந்து உங்களுக்கு அங்கே ஃபைட் இருக்குமா? ஏன்னா இப்போ உங்களுக்கு 6 டேஸ் போயிட்டு இருக்கு. இப்போ நல்ல படம் இருந்தால் கூட புது படம் வந்தாலும் நல்லா இல்லைன்னா எடுத்துருவாங்க. அங்கெல்லாம் எப்படி சார்?
அங்கே அப்படிதான், நல்ல படம் தான் அங்கே ஓடிட்டே இருக்கும்.
இருக்கும். அப்போ புது படம் பெரிய படம் வந்தாலும் ஓடலைன்னா எடுத்துருவாங்க அப்படிங்களா?
எடுத்துருவாங்க, ஷுவராக எடுத்துருவாங்க.
சரி.
சார் அப்புறம் மேடம், இதுல வந்து நடிச்ச அனுபவம் மட்டும் சொல்லுங்க.
எனக்கு பேசிக்காக ரொம்ப மனசு நிறைஞ்சிருந்தது. ஏன்னா அந்த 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 ஒரு நேச்சர் மத்தியில் நீங்கள் இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு ஒரு அமைதி, ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் ஃபீலிங் ஒன்று வந்துடும். ஏன்னா ஃபுல்லாக காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்கிறாங்க, அது 100% ட்ரூ. ஏன்னா எங்கே பார்த்தாலும் இயற்கை வளம் இருக்கும், நீர் வளம் இருக்கும். எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஃபுல் வீடே எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க.
மேடம் வந்து രാവിലെ ജോഗിങ് എല്ലാം இருக்கு, நம்ம ஷூட்டிங் പോകുമ്പോൾ ஜாகிங் இருக்கு.
ஆமாம், காலையில் அது ஃபுல்லாக ஒரு டேம் பக்கத்தில். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த நீர் நம்ம கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் தண்ணி தெரியும்.
அதான்.
இந்த பக்கம் பார்த்தா ரொம்ப ரம்யமான ஒரு பசுமையாக இருக்கும். ஸோ அந்த சூழலில் வந்து
போலாம் போலாம்.
போகலாமா? அந்த சூழலில் ஒரு மாதம் 40 நாள்.
ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு 30-40 நாள் தங்கி இருந்து நம்ம ஒர்க் பண்ணுறதே நமக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அண்ட்
அந்த லைட்டு இது கனெக்ஷன் கொடுத்துருக்கா?
அண்ட்
இல்ல இல்ல இல்ல
ஏசி ஏதாவது உள்ள
ஆ போதும். அது கொஞ்சம் மென்ஷன்
லாஸ்ட் லாஸ்ட்.
அண்ட்
பண்ணு ப்ளீஸ்.
இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமும் நான் ஒர்க் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. டெலிவிஷன்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி.